எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா வந்து லாஸ்ட்டு ஒரு வீடியோவில் வந்து கொலுசு வாங்கின அந்த வீடியோ போட்டிருந்தேன். அது கூட வந்து ரெண்டு குங்குமச்சிமிழி ஒன்று மாற்றிட்டு வந்தேன்னு சொன்னேன். அந்த வீடியோவும் அதுக்கப்புறம் வந்து ஒருத்தவங்க gift கொடுத்தாங்கன்னு சொன்னேன். ஒருத்தவங்க யாரும் இல்லை, எங்கள் அத்தை தான். எங்கள் அத்தைனா எங்கள் அப்பாவோட தங்கச்சிக்கு வந்து 60ஆம் கல்யாணம் பண்ணாங்க. எங்கள் அப்பாவோட தங்கச்சிக்கும் வந்து மாமா ரெண்டு பேருக்குமே அத்தை மாமா தான் அவங்க. அவங்களுக்கு 60ஆம் கல்யாணம் பண்ணாங்க. ஸோ அப்போ அவங்க வந்து ஒரு Return gift கொடுத்தாங்க. அந்த gift நான் இப்போ காமிக்க போகிறேன். Return giftனா எல்லாருக்கும் கிடையாது, வெறும் வந்து எங்கள் அத்தை கூட பிறந்தவங்க அண்ணன் தம்பிக்கு மட்டும்தான் Return gift கொடுத்தாங்க. ஸோ அந்த வகையில் என்னென்ன gift கொடுத்தாங்க அதையும் நான் காமிக்கிறேன். இன்றைக்கி அதுதான் வீடியோ. அதுக்கப்புறமேட்டு வந்து நான் ஒரு குங்குமச்சிமிழி வந்து மாற்றிட்டு வந்தேன்னு சொன்னேன் இல்லைங்களா, அதுவும் வந்து வீடியோ நான் எடுத்துக்கிறேன் இன்னைக்கு. ஸோ அது போன வீடியோ நான் எதுக்கு மாற்றுறேன்ட்டு ஒரு வீடியோ போட்டுக்கிறேன். ஒரு குங்குமச்சிமிழி வாங்கின்னு வந்தேன், அது நான் தூக்கி எடுத்து மாற்றிட்டு புதுசாக வாங்கின்னு வந்திருக்கிறேன். இந்த வீடியோ ரொம்ப லாங்காக போகுதுன்னு சொல்கிறாங்க. நான் வந்து நார்மலாக தான் பேசுகிறேன், எனக்கு இன்னும் அவ்வளோ பேச வரல. போ போ பழகிட்டு வேணா நல்லா பேசுவேன்னு நினைக்கிறேன். இப்போ தான் ஸ்டார்டிங்னால அந்தளவுக்கு பேச வரல எனக்கு. ஸோ பார்த்தீங்கன்னா வந்து இது வந்து gift கொடுத்தாங்க, குங்குமச்சிமிழி தான் இதுவும். இப்போ இதுதான் நான் வாங்கின்னு வந்தேன். போன வாட்டி நான் போட்டுட்டு வந்தேன்னு சொன்னீங்களே, இது வந்து போன வீடியோவில் நான் வந்து ஒரு பழைய குங்குமச்சிமிழி வாங்கின்னு வந்தேன். அதுவும் புதுசு தான் வாங்கின்னு வந்து எக்ஸ்சேஞ்சில் போட்டேன். எக்ஸ்சேஞ்ச்னா 7 days அவங்க வந்து ஒரு எக்ஸ்சேஞ்ச் ரிட்டர்ன் மாதிரி கொடுப்பாங்க. ரிட்டர்ன்ட்டு ரிட்டர்ன் போட்டு புதுசு நான் வாங்கின்னு வந்துட்டேன். இது எவ்வளோ கிராம்ஸ் பார்க்கலாம். நான் யாராவது பார்க்கலிங்கன்னா அதுவும் நல்லாயிருக்கும். அது வந்து கொஞ்சம் கம்மியான பட்ஜெட்டில் தான் வாங்கலாம். வேணா யாராவது வாங்கலாம் தான் குங்குமச்சிமிழ் அது வாங்கலாம். ஆனால் நான் பத்திரமா வச்சுக்கணும், இல்லை ஒடுங்கிரும் சீக்கிரமாக, கீழே விழுந்தோடனே ஒடுங்கிரும். ஸோ எனக்கு தெரிஞ்சு என் பையன் கீழே போட்டுட்டான்னு நினைக்கிறேன், அது ஒடுங்கிச்சு. இல்லைன்னா நல்லா தான் இருந்துச்சு வாங்கும் போதுன்னு நினைக்கிறேன். ஸோ அதை அவங்க வாங்கிக்கினாங்க, எந்த ரீசனும் நான் சொல்லலை. பரவாயில்ல, சரி வேறு வாங்கிக்கிங்களா வேறு வாங்கிக்கோங்கன்னு தான் சொன்னாங்க. ஸோ அதுக்கப்புறமேட்டு அது வந்து ரிட்டர்ன் கொடுத்துட்டு இது வாங்கின்னு வந்துட்டேன். வித்தின் 7 days போனால் ரிட்டர்ன் பண்ணிப்பாங்க. டிசைன் பிடிக்கணுனாலும் சரி, வேறு வெயிட்டாக வாங்கணுன்னாலும் சரி கொடுப்பாங்க. அந்தமாரி இதுதான் நான் வந்து இந்த குங்குமச்சிமிழ் தான் வாங்கின்னு வந்தேன். எப்படி இருக்குது சொல்லுங்கள். எப்பவுமே நம்ம பிளெயினாக வாங்குறது பெஸ்ட்டு. இது பார்த்திங்கன்னா நல்லா ஹெவியாக இருக்குது. அது வந்து 24 கிராம்ஸ் இருந்துச்சு, இது வந்து 34 கிராம்ஸ் இருக்குது. இதுவும் நல்லா வந்து திறக்கிறதுக்கு ஈஸியாக தான் இருக்கும். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா ஸ்க்ரூ மாதிரி வச்சுருந்தாங்க, டைட்டிங் ரவுண்ட் ரவுண்டு பண்ண. ஒரு நிமிஷம் இருங்க. அது பார்த்திங்கன்னா வந்து இந்த மேலே இருக்கிறது வந்து ஓப்பனிங் மாதிரி வேறு மாதிரி இருக்கும். இது அது பார்த்திங்கன்னா வந்து க்ளோசிங் வந்து இந்த மாதிரி இருக்கும், லைக் இந்த மாதிரி திருவுன மாதிரி இருக்கும் மூடி எப்படி வச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா இது நார்மலாக இப்படி எடுக்கிற வேலை தான். ஸோ இந்த மாதிரி க்ளோசிங் அண்ட் ஓப்பன் நல்லா இருக்குது பாருங்கள். உள்ளார கூட இந்த மாதிரி டிசைன் வாங்கிக்கோங்க, ரொம்ப நல்லா இருக்குது. ஆக்சுவலி இது வந்து கழுவுறதுக்கு நல்லாயிருக்கும், வாஷ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. பாருங்கள், இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி எடுக்கலாம், நல்லா இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. 34 கிராம்ஸ் இருக்குது. இது பாருங்கள், உள்ளார வரைக்கும் போகுது கை. நம்மளுக்கு என்ன தெரியும்னா உள்ளார வரைக்கும் போய் குங்குமம் எடுக்கணும், அதுதான் நம்மளுக்கு மெயின் மேட்ரு. அதுக்காக தான் இது. இது பார்த்திங்கன்னா நல்லா ஒரு பானை டிசைன். இது பார்த்திங்கன்னா அந்த குங்குமச்சிமியில் பார்த்திங்கன்னா இது இல்லை, இந்த கீழே அடியில் இருக்குது பாருங்கள், இந்த ஸ்டாண்ட் மாதிரி இல்லை, வெறும் பிளெயினாக வந்து ஃப்ளாட்டாக கொடுத்துட்டாங்க. கீழே வச்சாலும் வைக்கலாம். ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டாண்ட் மாதிரி சின்னதாக கொடுத்துருக்குறாங்க. இது எவ்வளோ கிராம்ஸ் போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். இதுலேயே என்னன்னு தெரியல, இது 92.50 ஏதோ போட்டிருக்கு. ஸோ இது வேறு நினைக்கிறேன். ஸோ இது ஜிஆர்டின்ட்டு போட்டிருக்கு பாருங்கள், GRT போட்டிருக்க வச்சு இது வந்து 92.50 கிராம்ஸ். இது சில்வர் 916 எல்லாம் இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி அவங்க வந்து இது வந்து 92 கிராம்ஸ் இருக்குன்ட்டு அர்த்தம். பியூரிட்டி போட்டிருக்காங்க, அவ்வளோதான். ஸோ இது பார்த்தீங்கன்னா இப்படி க்ளோஸ் பண்ணிடலாம். ஓப்பனிங் பண்ணிட்டோன்னா இப்படி ஓப்பன் பண்ணலாம். நல்லா இருக்குது, ரொம்ப ஒன்றும் டைட்டிங் இல்லை. இந்த டிசைன் கண்டிப்பாக வாங்கலாம். யாருக்காவது பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக இப்போ வாங்கிக்கோங்க. ரொம்ப கம்மியாக இருக்கும் போது, கிராம்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்கும் போது வாங்கலாம். இது எவ்வளோ ரேட் போட்டாங்கன்னு நான் சொல்கிறேன். இது க்யூட்டாக இருக்குது. ஆனால் நான் எதுக்கு நான் இது சொல்கிறேன்னா, இவ்வளோவும் பார்த்து பார்த்து வாங்கின்னு வந்தேன். உங்களுக்கு சொல்லும் போது உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் போய் வாங்குறதுக்கு. அதுக்காக மட்டும்தான் இவ்வளோ டீட்டெயிலாக சொல்கிறேன். பார்த்தீங்கன்னா வந்து எந்த டேட்டுக்கு வாங்கினேன்னா வந்து இப்போ எந்த டேட்டுக்கு வாங்கினேன்னா இது பாருங்கள், ஏப்ரல் மாதம் வாங்கின்னு வந்தேன் 18ஆம் தேதி. போய் மாற்றிட்டு அது வந்து 11th வாங்கினேன். இது போய் ஒரு 7 டேஸ்லேயே போய் மாற்றிட்டு வந்துட்டேன். இது எவ்வளோ கிராம்ஸ் இருக்குது பார்த்தீங்கன்னா, புதுசு பார்த்தீங்கன்னா எவ்வளோ கிராம்ஸ் இருக்குது பார்த்தீங்கன்னா 30. ஆக்சுவலி வந்து பழைசு வந்து 24 கிராம்ஸ் இருந்துக்குது. அது எடுத்துகிட்டு மேலே இன்னும் ஒரு 9 கிராம்ஸ் இது புதுசு. மொத்தம் கிராம்ஸ் பார்த்தீங்கன்னா இது வந்து கிட்டக்கிட்ட வந்து ரெண்டும் சேர்த்து ஒரு 34 கிராம்ஸ் 35 கிராம்ஸ் வந்துச்சு. ஸோ அவங்க ஃபஸ்ட்டு வந்து பழைசே வந்து கால்குலேட் பண்ணிட்டாங்க, அன்றைக்கி ரேட்டுக்கு எல்லாமே போட்டாங்க. அதுக்கப்புறம் மேலே நான் எவ்வளோ கொடுத்தேன்னா கிட்டக்கிட்ட 1000 ருபீஸ் கிட்ட கொடுத்தேன் மேலே. ஏன்னா 10 கிராம்ஸ் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கனால. இது எவ்வளோ கிராம்ஸ் இருக்குது பார்த்தீங்கன்னா 33 கிராம்ஸ் இருக்குது மொத்தமாக. இதுதான் ரேட். இதோட ரேட் வந்து 33 கிராம்ஸ் இருக்குது. ஸோ இதுதான் 33 கிராம்ஸு. ரொம்ப நல்லாயிருக்கு. பழைய வீடியோ நான் போட்டுக்கிறேன், அது குங்குமச்சிமிழ் நல்லா தான் இருக்குது, கொஞ்சம் ரீசனபிளாக இருக்குது ப்ரைஸ், அவ்வளோதான். ஸோ இது என்ன பழையஸ் வந்து ரிட்டன் எடுத்துக்கினாங்காக இது வந்து 24 கிராம்ஸ் இருந்துக்குது. அது வந்து இது வந்து 33 கிராம்ஸ் இருக்குது. ஸோ 10 கிராம்ஸ் ஜாஸ்தி அதை விட. இது நல்லா வெயிட்டாக இருக்குது. சரி, இது வாங்கினா பெஸ்ட்டு, ஃப்யூச்சருக்கு பெஸ்ட்டாக யூஸ் பண்ணலாம். கழுத்து வாஷ் பண்ணது க்ளீன் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக யாராவது வாங்கணும்னு நினைக்கோங்க, இந்த டிசைன் வாங்குங்க. அதுக்கு அடுத்தது வந்து நான் சொல்லியா, இது வந்து இங்கே மாமா அவங்க கிஃப்ட் கொடுத்தாங்கன்ட்டு ஸ்டார்டிங் வீடியோவில் சொல்லியிருப்பேன். ஸோ அது வந்து அவங்க எப்போ கொடுத்தாங்க பார்த்தீங்கன்னா, இது கொடுத்து கிட்டக்கிட்ட வந்து 3 இயர்ஸ் ஆகுது. எங்கள் அம்மா யூஸே பண்ணல. பாருங்கள், கிஃப்ட்டு மாதிரி எப்படி கொடுத்தாங்க, எப்படி நசுங்கி போயிட்டுருக்குது கவரெல்லாம். பாருங்கள், இந்தமாதிரி பேர் போட்டு எங்கள் அப்பா பேர் போட்டிருக்கிறாங்க.
எங்கள் அப்பாவோட பேர் வந்து அருணாச்சலம், அவரோட ஃபேமிலின்ட்டு போட்டுக்கிறாங்க. ஸோ பார்த்திங்கன்னா எனக்கு கொடுக்க மாட்டாங்க, நான் வந்து அவங்க பொண்ணுனால அவங்க எங்கள் வெறியும் எங்கள் அத்தை கூட பிறந்தவங்க அண்ணன் தம்பிக்கு மட்டும் தான். அப்புறம் பார்த்தீங்கன்னா யார் கொடுத்தாங்க பார்த்தீங்கன்னா எங்கள் அத்தையோட பையன் தான் எல்லாருக்கும் gift கொடுத்தாரு, Return gift. வெறும் கூட பிறந்தவங்களுக்கு மட்டும்தான். பாருங்கள், இது பார்த்தீங்கன்னா இது வந்து எவ்வளோ கிராம்ஸ்க்கு தான், இது மினிமம் வந்து 25 கிராம்ஸ் மேலே தான் இருக்கும், 30 கிராம்ஸ் இருக்கும். அவங்க வாங்கும் போது எவ்வளோ இருந்துச்சுன்னா 2000 ருபீஸ் தான் இருந்துச்சான். இது இப்போ போய் கேட்டேன்னா இதே டிசைன் கூட இருந்துச்சுன்னா அது இது வாங்கும் போது இந்த டிசைன் தான், இந்த டிசைனும் நான் பார்த்தேன். சரி இந்த மாதிரி கூட வாங்கிக்கலாம், நல்லாயிருக்கு ஒரு பீகாக் டிசைன்னு பார்த்தீங்கன்னா இதுவுமே வந்து 3000 அண்ட் அபோவ் தான் சொன்னாங்க. இதுவே வந்து 3500. நான் ரேட் சொல்ல மறந்துட்டேன் இல்லைங்களா, இது வந்து 3500. அன்றைக்கி ரேட் பார்த்தீங்கன்னா 86 rupees per gram. இது 86 rupees per gram, 3500. இது ரேட்டே நான் சொல்ல மறந்துட்டேன். பழைஸ் வந்து 2500, இது வந்து 3500, 10 கிராம்ஸ் ஜாஸ்தி பழைசோட. இது வந்து அவங்க வாங்கும் போது பார்த்தீங்கன்னா 2000 ருபீஸ் இன்ச்சு சொன்னாங்க. அப்போ அவங்க வாங்கி 3 இயர்ஸ்க்கு முன்னாடி. இப்போ இதுவே வாங்கினாலும் 3500 மேலே தான் வருமோச்சு, அதை விட கம்மி வராது. பார்த்தீங்கன்னா இது நல்ல ஓப்பனிங் நல்லா இருக்குது, குட்டியாக அழகாக இருக்குது, டிசைனும் நல்லா ஹெவி வெயிட் கொடுத்துருக்குறாங்க. இந்த வெயிட்டு வந்து மினிமம் 3500 தான். இதுவும் வெயிட்டாக தான் இருக்குது, ரெண்டும் ஒரே வெயிட்டாக தான் இருக்கும் மோஸ்ட்லி. ஆனால் இது பார்த்தீங்கன்னா பெருசாக பார்வையாக கொடுத்துருக்குறாங்க. இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சுருக்கி இருக்கிறாங்க, ஆனால் மயிலெல்லாம் வச்சுருக்கிறாங்க. இது கொஞ்சம் கிராண்ட் லுக் கொடுக்குது. இது அவ்வளோ கிராண்ட் லுக் கொடுக்கல. இது பார்த்தீங்கன்னா நம்ம யூஸ் பண்ண யூஸ் பண்ண எங்கள் அம்மா எதுவும் யூஸ் பண்ணாமனால இது நல்லா அழகாக இருக்குது, அப்படியே புதுசு மாதிரி. ஆனால் இதுவே வந்து நம்ம யூஸ் பண்ணி பண்ணினா இது வந்து கொஞ்சம் கருப்பாக மாறிடும். இது கருப்பாக மாறினாலும் கழுத்து ஈஸி, இது கழுத்து கொஞ்சம் கஷ்டம். ஸோ இதுதான் வந்து இதுக்கும் கீழே வந்து ஸ்டாண்ட் மாதிரி கொடுத்துருக்குறாங்க பாருங்கள். எவ்வளோ நல்லா இருக்கு. ஆனால் இந்த டிசைனும் வாங்கலாம். ஆனால் இது இப்போ வாங்கினா 3500. யாராவது வந்து அக்ஷய திதிக்கு வாங்குற மாரி இருக்கிறீங்கன்னா கண்டிப்பாக போய் வாங்கலாம். இது வந்து நம்மளால் கோல்டு தான் பர்ச்சேஸ் பண்ண முடியல, ஒரு சில்வர்னால் எடுத்து வைக்கலாம், அது பெஸ்ட்டு தான் எனக்கு தெரிஞ்சு. வெள்ளியில் எடுக்கிறது இன்னும் பெஸ்ட்டு, கோல்டை விட வெள்ளி தான் பெஸ்ட்டு. ஒயிட்டு தான் எது இருந்தாலும் எடுக்கணும். அப்படி எதுவும் எடுக்க முடியல ஒரு உப்பு பேக்கெட்டு கூட வாங்கின்னு வந்து கூட சாமி கும்பிடலாம். அப்படி இல்லைனா வெள்ளி காயின் கூட வாங்கலாம். ஸோ எனக்கு என்ன கொடுத்தாங்க பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா கூட எங்கள் அத்தை கூட பிறந்தவங்க அண்ணன் தம்பிக்கு இது கொடுத்தாங்க ஃபேமிலிக்கு. எனக்கு என்ன கொடுத்தாங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு ஃபோட்டோ இருக்குது, அது எங்கள் வீட்டில் இருக்குது, நான் நெக்ஸ்ட் வீடியோவில் இப்போ இது காமிக்கிறேன். அதில் பெருமாள் ஃபோட்டோ இந்த கார்லலாம் ஒட்டுவாங்கள்ல வெளியில், அந்த மாதிரி எனக்கு வந்து கொடுத்தாங்க கிஃப்டிங் பர்பஸ்க்காக. எங்களுக்கு எங்கள் அத்தை மாமா அவங்க அத்தை அண்ணன் தம்பி கூட பிறந்த பசங்களுக்கு அந்த மாதிரி சின்னதாக Return gift மாதிரி கொடுத்தாங்க. இது வந்து 60ஆம் கல்யாணம், அவங்க 60ஆம் கல்யாணம் பண்ணப்ப இந்த gift கொடுத்தாங்க. இது கொடுத்து 3 வருஷம் ஆகுது. இன்னும் புதுசு மாதிரி எங்கள் அம்மா இதுலேருந்து கூட எடுக்காமல் பிரிக்காமல், யூசேஜ் அந்த அளவுக்கு இல்லை, இன்னும் யூசேஜ் இருக்குது இப்போதைக்கு. நம்ம வந்து எங்கள் தம்பி கல்யாணத்துக்கு தான் போய் எப்போன்னா பத்திரிக்கை வைக்கும் போது இது வந்து யூஸ் பண்ணுவாங்க நினைக்கிறேன்.
ஸோ அதுக்கப்புறமா இந்த அக்ஷய திதிக்கு வந்து நீங்கள் வந்து யாராவது வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ஒரு 5 கிராம்ஸ் காயின் கூட வாங்கி வச்சுக்கலாம் வெள்ளியில். இதுக்கெல்லாம் வேல்யூ இருக்குது. வெள்ளியில் நம்மளால் அந்த அளவுக்கு காசு போட முடியல. ஒரு 500 ருபீஸ் போதும், இந்த வெள்ளியில் வாங்கலாம். இது பாருங்கள், லக்ஷ்மி படம் போட்டிருக்கு, மகாலட்சுமி படம். ஸோ அந்த மாதிரி இல்லைன்னா வந்து இருங்க இன்னொன்று காமிக்கிறேன். இது பார்த்திங்கன்னா வந்து பெருமாள் படம் போட்டிருக்கு. இது பார்த்திங்கன்னா ஒரு 3 கிராம்ஸ் தான் இருக்கும். இது GRTயில் தான் வாங்கியது. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா காயினுக்கு வந்து அவங்க சொல்லியிருக்கிறாங்க, GRTயில் வந்து no making no wastage on silver coins and gold காயின்லன்னு சொல்லியிருக்கிறாங்க போல இருக்குது. ஸோ யாராவது வாங்குனீங்கன்னா no making no wastage தான், அப்படியே போய் காயின் வாங்கிட்டு வரலாம் போல இருக்குது. அந்த மாதிரி இருந்துச்சுன்னா, ஆஃபர் இருந்துச்சுன்னா நானும் போய் ட்ரை பண்ணி பார்க்குறேன். ஏதாவது கம்மியாக கிடச்சுன்னா வாங்கின்னு வந்துடுவேன். என்ன பிளான் இன்னும் இல்லை அக்ஷய திதிக்கு நான் எடுக்க போகிறேன்ட்டு. ஸோ ஏதாவது ஏற்றுனா நான் வீடியோ போடுவேன் கண்டிப்பாக. பாருங்கள், இவ்வளோ தான் இது. இந்த வெள்ளி வந்து நான் குங்குமச்சிமிழ் மாற்றிட்டு வந்ததுக்காக ஒரு வீடியோ, எதனால் மாற்றினேன்ட்டு ஒரு வீடியோ போட்டோம். லைட்டாக அது ஒடுக்காயிடுச்சு, அதனால தான் நான் போய் மாற்றிட்டு வந்தேன். ஸோ இதுதான் வீடியோ. நெக்ஸ்ட் வீடியோவில் நான் பார்க்குறேன். நெக்ஸ்ட் வீடியோ நிறைய பெண்டிங் வீடியோ இருக்குது, போடுற போடுற சொல்லிட்டு நான் அப்படியே வந்து நிறைய வீடியோ போட போகிறேன்னு பெண்டிங் வச்சுனே இருக்கிறேன். கண்டிப்பாக ஒன்று ஒன்றா போட்டுறேன். ஸோ யாராவது வாங்குற மாரி இருந்தால் இந்த May 10 வந்து அக்ஷய திதியில் அதுக்கு போய் இந்த மாதிரி காயின் எடுத்துனாலாம். இது வந்து 5 கிராம்ஸ் லக்ஷ்மி படம் போட்ட காயின்ஸு. இது வந்து 3 கிராம்ஸ் வந்து பெருமாள் படம் போட்ட காயின்ஸு. சூப்பராக இருக்குது. ஓகே, பாய். இவ்வளோ தான் வீடியோ. இதுதான் கிஃப்ட்டு வந்திருந்தேன் எங்கள் அத்தை மாமாவுக்கு. ஸோ யாராவது இப்போ 60 காலம் பண்ணி Return gift கொடுக்குறீங்களா, அட்லீஸ்ட் கூட பிறந்தவங்களுக்கு வெளியில் ஏதாவது இந்த மாதிரி காயின் கூட வந்து கிஃப்டாக வந்து தாமாலில் போட்டு கூட கொடுக்கலாம். அந்த மாதிரி நல்ல ஒரு இது. நான் அந்த மாதிரி பாத்திரம் கீத்திரம் கொடுக்கறதோட இந்த மாதிரி கொடுக்கலாம், பெஸ்ட்டு தான். ஸோ இந்த மாதிரி கொடுத்தாங்க பாருங்கள், எவ்வளோ ஞாபகமாக இருக்குது. கண்டிப்பாக இப்போ வாங்கினோன்னா 3500 4000 இல்லாமல் இது வாங்கவே முடியாது. ஸோ நானே பாருங்கள், இப்போ என்னைக்கு ஃப்யூச்சரில் பாப்பாக்கு எப்போனா நம்மளுக்கு தேவைப்படுமேனுக்காக நான் இப்போயே ஒன்று ஒன்றா சேர்த்து வைக்கிறேன், ஒன்று ஒன்றா வாங்குறேன். இப்போயே ரேட்.